Welcome to Mr.Sulfikar YouTube channel. இதெல்லாம் பத்தி பேசினா ஹிந்து மதத்திற்கு எதிராக பேசுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் வரும் நம்மளை கடிச்சு குதறதுக்குன்னு. இருந்தாலும் வேற என்ன செய்யறது, பேசித்தான் ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வீடியோவை போடுறோம். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்டம் உங்களுக்கு ஆல்ரெடி கேள்விப்பட்ட ஒரு மாவட்டம் தான். தலித் சிறுமி ஒருத்தி கேங் ரேப் செய்யப்பட்டு அதனால் பல நாட்கள் போராட்டம் எல்லாம் நடைபெற்றது. அந்த ஒரு மாவட்டத்துல ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு 11 வயது மாணவன், இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன், ஒரு ஸ்கூல்ல, தனியார் ஸ்கூல்ல படிச்சுட்டு வரான். அந்த பள்ளிக்கூடத்தினுடைய வளர்ச்சிக்காக, அந்த பள்ளிக்கூடம் ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாணவனை நரபலி கொடுத்துருக்காங்க. இந்த சம்பவம் தான் தேசம் முழுவதும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் முழுசா பார்க்க போறோம். இந்த Mr.Sulfikar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம அடுத்தடுத்து பேசக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் தர்சன் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர் கிஷான் குஸ்வாஹா. அவருடைய மகன் இரண்டாம் வகுப்பு படிக்கிறான், 11 வயசு. அந்த பையனுடைய பேர் என்னன்னா கிருதாத். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ்ல இருக்கக்கூடிய டிஎல் பப்ளிக் ஸ்கூல் அப்படிங்கிற பள்ளிக்கூடத்துல ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறான். இந்த பையனுடைய தந்தை வந்து ஐடியில வேலை பார்க்கிறாரு, டெல்லியில வேலை பார்க்கக்கூடியவர். கடந்த திங்கட்கிழமை அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது, உங்களுடைய பையன் உடல்நிலை சரியில்லாம இருக்கிறான், வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் வருது. இவங்க அங்கிருந்து நேரா பள்ளிக்கூடத்துக்கு ஹாஸ்டலுக்கு வராங்க. அங்க பார்த்தா பையனை காணோம். என்னன்னு சொல்லி விசாரிக்கும் போது முன்னுக்கு பின் முரணான செய்திகளை பேசுறாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, ஏதோ சம்திங் நடந்திருக்குது, ஏதோ ஒரு தப்பான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா காவல்துறைக்கு தகவலை கொடுத்துருக்காங்க. காவல்துறை வந்து விசாரிச்சு பையனை தேடுறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தினுடைய டைரக்டர் அவருடைய கார்ல இருந்து பையனுடைய உடல் இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. அவனுடைய கழுத்துல எல்லாம் காயங்கள் இருக்கு. அதுக்கு பிறகு என்னன்னு சொல்லி விசாரிச்சா பெரிய அதிர்ச்சிகரமான தகவல்கள் வருது. அதிர்ச்சி மட்டும் கிடையாது, என்னடா இப்படி எல்லாமாடா நடக்கும், இதுங்கெல்லாமாடா இதெல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு பேரதிர்ச்சி வருது. சம்பவம் என்னன்னா, அந்த பள்ளியினுடைய உரிமையாளர் ஜசோதன் சிங், அந்த பள்ளியினுடைய டைரக்டர் யாருன்னா ஜசோதன் சிங்கினுடைய மகன் தினேஷ் பாகல். ஜசோதன் சிங்குக்கு இந்த மாந்திரீகம் தாந்திரிகத்துக்கு மேலெல்லாம் மிகப்பெரிய நம்பிக்கை. அவரு பார்க்கிறாரு, இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஃபேமஸ் வரணும், இன்னும் பப்ளிசிட்டி வரணும், பள்ளிக்கூடம் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொன்னா ஒரு பையனை நரபலி கொடுத்தா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த ஆளு நம்புறார். அந்த ஆளு நம்பி அந்த ஆளுடைய மகன் டைரக்டரா இருக்கிறான், அவன்கிட்ட சொல்றான். அதற்கு பிறகு அவருடைய மகனும் அந்த பள்ளிக்கூடத்துல பிரின்சிபலாக இருக்கக்கூடிய லக்ஷ்மண் சிங், அதுக்கப்புறம் 2 ஆசிரியர்கள் ராம் பிரகாஷ் சோலங்கி, பேர்களை பாருங்க, ராம் பிரகாஷ் சோலங்கி, ஒரு ஆசிரியருடைய பேர் வீர்பால் சிங். இவனுங்க 5 பேரும் திட்டம் போட்டு திங்கக்கிழமை அந்த பையன் தூங்கி கிடக்கும், ஹாஸ்டல்ல தூங்கிட்டு இருக்கும்போது பையனை கடத்தியிருக்காங்க. அங்கிருந்து வந்து கொலை செய்யறதுக்கு நரபலி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணும்போது பையன் முழிச்சிட்டான், கத்திட்டான், சத்தம் போட்டுட்டான். உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா அவன் கழுத்தை நெரித்து அடிச்சு கொன்றிருக்காங்க. கொன்னு ஹாஸ்டல்ல போட்டாங்க. மறுநாளைக்கு பள்ளிக்கூடத்துல டீச்சர்ஸ், ஹாஸ்டல் வார்டன்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவன் இப்படி இந்த பையன் இறந்து கிடக்குறான் அப்படின்னு தகவல் தெரிஞ்ச உடனே தகவல் கொடுத்து பையனை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறோம் அப்படிங்கிற அடிப்படையில் அனுப்பி விட்டுருக்கிறாங்க. இந்த கேப்ல தான் அவங்களுடைய பெற்றோர்களுக்கு தகவல் கொடுத்து பெற்றோர்கள் பள்ளிக்கூடத்திற்கு வந்து அவங்களும் ஏதோ சம்திங் ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு காவல்துறைக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த பையனை ஹாஸ்பிட்டல் கொண்டு போறேன்னு சொன்னவன் ஹாஸ்பிட்டலுக்கும் கொண்டு போகல, கார்லயே வச்சு எங்கேயோ கொண்டு போயிருக்கிறான். அதுக்குள்ளாடி போலீஸ் வந்து அவங்கள பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி கார்ல இருந்து அவனை அரெஸ்ட் பண்ணி இப்ப இந்த 5 பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஹத்ராஸ் மாவட்டத்துடைய எஸ்பி நிப்பும் அகர்வால் தான் இந்த தகவலை சொல்றாரு. இந்த ஹியூமன் சாக்ரிஃபைஸ், அதாவது இந்த நரபலி கொடுக்கறதுக்காக இந்த பையன் வந்து கொல்லப்பட்டிருக்கிறான். கூடுதல் விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் யார் யார் இதுல தொடர்பு இருக்கிறாங்க அவர்களை கைது செய்திருவோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ கைது பண்ணியாச்சு. இப்போ நமக்கு ஒரு சில கேள்விகளும் ஒரு சில விஷயங்களும் பேச வேண்டியிருக்கு. படிப்பறிவு இல்லாதவன் மூட நம்பிக்கையினுடைய அடிப்படையில இந்த நரபலி கொடுத்தா எனக்கு சாகா வரம் கிடைக்கும், இந்த நரபலி கொடுத்துட்டா எனக்கு பணம் வரும், எனக்கு பொருளாதாரம் வரும், எனக்கு பதவி வரும் அப்படின்னு சொல்லி படிப்பறிவு இல்லாத முட்டாள்கள் செய்யறதை நம்ம பார்த்துருக்குறோம். இல்லது ஒரு சாமியார் மாதிரியே இருப்பான், அவன் செய்யறதை பார்த்துருக்கோம். ஆனா ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய வளர்ச்சி, அந்த வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக 5 பேர், ஒருத்தன் உரிமையாளர், அவனுடைய மகன் டைரக்டர், ஒரு பிரின்சிபல், 2 ஆசிரியர்கள். இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய பிள்ளைங்களுடைய நிலைமை என்னடா ஆகும்? வட இந்தியா எப்படிப்பட்ட சூழல்ல இருக்குது பாருங்க. அதுவும் உத்தரப்பிரதேசம் டெய்லி ஒரு செய்தி, பொம்பளை பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க ரேப் பண்ணப்பட்டிருக்கிறது, பெண்களுக்கு பாலியல் தொல்லை, கூட்டு பாலியல் பலாத்காரம், தலித் மாணவிகள் அடித்து கொலை செய்யப்படுறது, தூக்க தொங்க விடப்படுறது, ஏதாவது ஒரு பெண்ணுக்கு மேல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி அவளை அடிச்சு நிர்வாணமாக ரோட்ல அனுப்புறது, இதெல்லாம் யார் செய்யறா தெரியுமா? இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடியவன் செய்யறான். ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியர், ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய பிரின்சிபல், பள்ளிக்கூடத்தினுடைய டைரக்டர், ஓனர், இவனுங்களுக்கு இந்த அளவுக்கு அறிவு இருக்கு. மூட நம்பிக்கை எல்லா இடத்துலையும் இருக்குது. அவன் படிச்சிருக்கான், படித்த படிப்புக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லை. இவங்கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலை என்ன இருக்கும்? இங்க படிக்கிறவன் தான் இந்த ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கத்துறது, பள்ளிவாசல்களை இடிக்கிறது, மாட்டிறைச்சி சாப்பிட்டான்னு சொல்லி அப்பாவிகளை கும்பலாகவே படுகொலை செய்யறது, இவனுங்கெல்லாம் இந்த தரத்தில் இருக்கக்கூடியவனுங்க தான். அறிவுக்கும் ஆளுக்கும் சம்பந்தமே கிடையாது. கொஞ்சம் கூட ஜெனரல் நாலேஜ் கிடையாது, பொது புத்தி அப்படிங்கிறதே கிடையாது, ஒரு விஷயத்தை ஆய்வு செய்யணும் அப்படிங்கிற எண்ணமே கிடையாது. இப்ப இதை வந்து சட்டம் போட்டெல்லாம் தடுக்க முடியுமான்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா டெய்லி ஒரு பெண் ரேப் செய்யப்படுகிறா, டெய்லி ஒரு குழந்தை அங்க ரேப் பண்ணப்படுகிறது, பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் நடக்குது, முஸ்லிம்களுக்கு எதிராக, தலித்துகளுக்கு எதிராக டெய்லி அட்ராசிட்டி நடக்க தான் செய்யுது. கைது பண்றாங்க, விடுதலை செய்யறாங்க. சில கைது பண்ணக்கூடியவர்களை வந்து பிஜேபி காரங்க கொண்டாடுறாங்க, அதெல்லாம் வேற விஷயம். ஆனா தொடர்ந்து நடைபெறுது. அப்ப அங்க என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, நல்ல சிந்தனையாளர்கள் அங்க இல்லை. இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்கறது மாதிரியான தலைவர்கள் அங்க இல்லை. தமிழ்நாட்டுல மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக, ஜனநாயகத்திற்கு ஆதரவாக இந்த மாதிரி மக்கள் அனைவரையும் நேசிக்கணும், எல்லாரும் ஒண்ணு, உரிமைகளுக்காக போராடக்கூடிய நிறைய தலைவர்கள் இருந்தார்கள். மக்களுக்கு கருத்துக்கள் போய் சேர்ந்துச்சு. அவர்களுக்கு சரியான முறையில கல்வி நிலையங்கள்ல கல்விகள் புகுத்தப்பட்டது. இன்னைக்கு இந்த மாதிரி கல்விகள் தான் கொடுக்கப்படுகிறது. அதெல்லாம் வந்து தேசிய கல்வியில படிக்கிறவங்க தான். தமிழ்நாட்டுல சமச்சீர் கல்வி சரியில்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அவனுங்கெல்லாம் தேசிய கல்விக் கொள்கையில படிக்கிறவனுங்க தான். எந்த லட்சணத்துல இருக்கிறானுங்க பாருங்க. 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 11 வயது மாணவனுடைய உயிர் போயிடுச்சு ஒரு மூட நம்பிக்கையால. அவன் சொன்னது நடந்து போச்சு. பள்ளிக்கூடம் ஃபேமஸ் ஆயிட்டு, டிஎல் பப்ளிக் ஸ்கூல். நேற்று வரைக்கும் தெரியுமா? தெரியாது. இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த பள்ளிக்கூடம் ஃபேமஸ் ஆயிடுச்சு. அறிவை கொஞ்சமாவது பயன்படுத்தணும். இதை சொன்னா நம்மள உடனே மதத்துக்கு எதிராக பேசிட்டான், இந்து மதத்துக்கு எதிராக பேசிட்டான். மத கொள்கை, கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது வேற. ஆனா இதெல்லாம் மூட நம்பிக்கை. இது எல்லா இடத்துலையும் இருக்குது. இதை இந்த கடவுள் நம்பிக்கை யாருக்கு இருக்கிறதோ அவன் தான் பேசணும். ஜோசியங்கிற பேர்ல மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். இந்த மாதிரி மாந்திரீகம், அதே மாதிரி நரபலி கொடுக்கிறது, அல்லது நாங்க தகடு, சூனியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி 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 மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். பெரும்பாலும் இந்துக்கள் தான் ஏமாறுறாங்க. இதுல தன்னுடைய பொருளாதாரத்தை இழக்கிறான், தன்னுடைய வருமானத்தை எடுக்கிறான், தன்னுடைய வாழ்க்கையை இழக்கிறான். இதே மாதிரி தான் தவறான விஷயங்களை செய்து ஜெயிலுக்கு போய் மொத்தமா தன்னுடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கையே நாசமா போகுது, அடுத்த தலைமுறையே நாசமா போகுது. இதெல்லாம் இந்த மூட நம்பிக்கையுடைய காரணம். இதை யார் சொல்லி கொடுக்கிறது? கடவுள் நம்பிக்கையில முக்கியமாக இருக்கக்கூடிய, கடவுள் மீது நம்பிக்கையில் இருக்கக்கூடிய சாமியாராக இருக்கட்டும், அல்லது மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு பொதுவான தலைவர்களாக இருக்கட்டும், இவங்க சொல்லிக் கொடுக்கணும். தன்னுடைய இதெல்லாம் தப்புடா, இதெல்லாம் பண்ணாதீங்க, இறைவுக்கு முரணாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கணும். ஆனா இங்க சொல்லுவானுங்களா? ஹிந்து பிஜேபி காரங்க இருக்கிறாங்க, RSS காரர்கள் இருக்கிறார்கள், கோவில் எல்லாம் கூட்டம் போடுறான், கிளாஸ்ன்னு சொல்லி எடுக்கிறான், மாணவர்களை பிடிச்சி அவனுடைய மண்டையில வந்து முழுக்க முழுக்க மூட நம்பிக்கைகளை விதைக்கிறான், வரலாறுங்கிற பேர்ல தப்பான இன்ஃபர்மேஷனை கொடுக்குறான், ஒரு சமூகத்துக்கு மேல அவனுக்கு வெறுப்பை உருவாக்குறான். அதை செய்யறதை விட்டுக்கிட்டு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்யுங்க. இந்த மூட நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கைக்கு மூட நம்பிக்கைக்கு வித்தியாசம் இருக்கு. கடவுளுங்கிற பேர்ல மூட நம்பிக்கை செய்யக்கூடாது. ஜோசியம், தாயத்து, தகுடு, சூனியம், பேய், பில்லி சூனியம், இதெல்லாம் பொய். இதனால வந்து மக்களுக்கு நன்மையே கிடையாது. இதெல்லாம் நம்ம நம்புறதா சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுங்க. இது இந்தியாவில உத்தரப்பிரதேசத்துல நடக்குன்னு சொன்னோம்னா இந்த செய்திக்கு கீழே நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டு மாதிரி நீங்க உங்களுக்கு அறிவு இல்லை, தமிழ்நாட்டுல பெரியார்லாம் இருந்ததுனால இங்க அறிவு இருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் சுத்தமா கிடையாது. தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலையில ஒரு 60 வயது முதியவர் பெண்மணி ஒருத்தங்களை ஒரு சாமியார் நரபலி கொடுத்திருக்கிறான்.
அந்த அந்த குறிப்பிட்ட அந்த இடத்துல கொலை செய்யப்பட்டால் நேரடியாக வந்து கடவுள்கிட்ட போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய்யாக அந்த பெண்ணுக்கு வந்து கற்பிக்கப்பட்டு ஒரு சாமியார் நரபலி கொடுத்துட்டு சென்னையில போய் ஓடி ஒளிஞ்சிட்டான். கடைசியில காவல்துறை அவனை கைது செய்துட்டாங்க. அதனால அங்க மட்டும்தான் நடக்கு, இங்க இல்லைன்னு இல்லை, எல்லா இடத்துலயும் நடக்குது. இங்க கொஞ்சம் கம்மியா நடக்குது, அங்க அதிகமா நடக்குது. அவ்வளவுதான் வித்தியாசம். எனவே மக்கள் விழிப்போடு இருக்கணும். இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் எந்த வழியில வந்தாலும் அதை நம்ம எதிர்க்கணும். கடவுள் நம்பிக்கை வேற, மூட நம்பிக்கை வேற அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள் அன்பு சகோதரர்களே. இந்த மூட நம்பிக்கைக்கு பின்னாடி போய் தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய குடும்பத்தை இழந்தவர்கள் நிறைய பேர், ஏராளம் பேர். செய்திகள் கொட்டி கிடக்குது, அதை படிச்சு பாருங்க, மனம் திருந்துங்கள். அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.